வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, சதம் அடித்தும் என்ன பயன், ஹர்திக் பாண்டியாவால் கடுப்பான Rohit Sharma. அதாவது சிஎஸ்கே அணிக்கு எதிரான போட்டியில் Rohit Sharma அபாரமாக ஆடி சதம் அடித்தார். ஆனால் அந்த சதத்தால் எந்த பயனும் இல்லாமல் போய்விட்டது. சதம் அடித்த பின் Rohit Sharma எந்த கொண்டாட்டத்திலும் ஈடுபடவில்லை. அப்போது மும்பை இந்தியன்ஸ் அணி தோல்வியை உறுதி செய்ததால் மிகவும் இறுக்கமாக இருந்தார் Rohit Sharma. மும்பை இந்தியன்ஸ் அணியின் தோல்விக்கு முக்கிய காரணமே அந்த அணியின் கேப்டன் ஹர்திக் பாண்டியா தான். சுழற்பந்து வீச்சாளர்கள் வீசினால் CSK batsman Shivam Dube sixer அடிப்பார் என பயந்த அவர் தானே 3 ஓவர்களை வீசினார். ஆனால் அந்த 3 ஓவர்களில் 43 ரன்களை விட்டுக் கொடுத்து சொதப்பினார் ஹர்திக் பாண்டியா. அதிலும் அவர் வீசிய 20வது ஓவரில் சிஎஸ்கே அணி 26 ரன்களை எடுத்தது. குறிப்பாக கடைசி 4 பந்துகளில் ஹாட்ரிக் சிக்ஸர் அடித்த தல dhoni அவர்கள் 20 ரன்களையும் சேர்த்தார். இதன் காரணமாக 200 ரன்களை எட்டாது என கருதப்பட்ட நிலையில் சிஎஸ்கே அணி 206 ரன்களையும் குவித்தது. வான்கேடா மைதானத்தில் இந்த இலக்கை எளிதாக எட்டலாம் என்பதால் மும்பை இந்தியன்ஸ் அணி நம்பிக்கையுடன் ஜாசிங் செய்தது. அதே போல இஷான் கிஷன், Rohit Sharma முதல் 7 ஓவர்களில் 70 ரன்கள் சேர்த்து சிஎஸ்கே அணியை சிதறவிட்டார்கள். ஆனால் அதன் பின் விக்கெட்டுகள் விழத் தொடங்கியது. ஒரு பக்கம் Rohit Sharma தூணாக நின்று ரன் குவித்தார். இந்த நிலையில் தான் 14வது ஓவரில் திலக் வர்மா ஆட்டமிழந்த நிலையில் ஹர்திக் பாண்டியா களத்துக்கு வந்தார். அப்போது 6 ஓவர்களில் 77 ரன்களை எடுத்தால் வெற்றி என்ற நிலையில் இருந்தது மும்பை இந்தியன்ஸ் அணி. அதாவது ஓவருக்கு 12 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற நிலையும் இருந்தது. அப்போது ஹர்திக் பாண்டியா 6 பந்துகளில் 2 ரன்களை மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தார். அவர் வீணடித்த 6 பந்துகளால் ஒரு ஓவருக்கு 18 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற நிலையும் தேவைப்பட்டது. இதனால் ரன் ரேட்டும் எகிரியது. ஒருபுறம் Rohit Sharma தனியாளாக போராடிக்கிட்டு இருக்க கேப்டன் ஹர்திக் பாண்டியா பொறுப்பே இல்லாமல் ரன் ரேட்டை சொதப்பிவிட்டு சென்றார். அதன் பின் மீள முடியாத மும்பை இந்தியன்ஸ் அணி தோல்வியை நோக்கி சென்றது. ஆனாலும் Rohit Sharma கடைசி வரை களத்தில் நின்று கடைசி ஓவரில் சதம் அடித்தார். இது அவரது 2வது IPL சதமாகும். மேலும் 8வது T20 சதமாகும். சதமடித்த பின்னர் Rohit Sharma எந்த கொண்டாட்டத்திலும் ஈடுபடவில்லை. மாறாக இறுக்கமாகவே நின்றார். வெற்றி பெற வேண்டிய போட்டியில் பந்து வீச்சு மற்றும் பேட்டிங்கில் ஹர்திக் பாண்டியா சொதப்பியதால் மும்பை அணி தோல்வியடைந்தது. அதே போல சதம் அடித்தும் அணி தோல்வியடைந்ததால் Rohit Sharma தன் பேட்டை கூட உயர்த்தி காண்பிக்கவில்லை. இதனை பார்க்கும்போது மும்பை அணியின் ரசிகர்கள் மட்டுமில்லாமல் சிஎஸ்கே அணியின் ரசிகர்களும் எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆகிட்டாரே என்று புலம்பி தவித்தார்கள். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.